எப்போதுமே நம்ம Pancake செய்ய கோதுமை மாவு அல்லது மைதா மாவு பயன்படுத்தி Pancake செய்வோம். ஸோ அப்படி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம சத்து மாவு வச்சு Pancake செய்ய போகிறோம். அதாவது பால்வாடியில் கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அந்த சத்து மாவு வச்சு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் ரொம்பவே ஹெல்த்தியான Pancake தான் நம்ம சத்து மாவு வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பேக்கெட் அளவு சத்து மாவு வந்து எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு, நீங்கள் எந்த அளவு Pancake செய்ய போகிறீங்களோ அந்த அளவு மாவு வந்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். இது கூட ஸ்வீட்னஸ்க்காக நம்ம வந்து நா நாட்டு சர்க்கரை இல்லது சுகர் இல்லது வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி இல்லை லைட்டாக கொஞ்சம் சுகர் இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு கூடவே ஒரு கிளாஸ் அளவு பாலை வந்து நான் சேர்க்குறேன். நீங்கள் பாலை வந்து ஸ்கிப் பண்ணவே கூடாது. பால் சேர்க்கலைன்னா நம்மளுக்கு அந்த அளவு Pancake நல்லா டேஸ்ட்டாக வராது. ஸோ ஒரு விஸ்கர் அல்லது கரண்டியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். தண்ணி மொத்தமாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஸோ இந்த சத்து மாவுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி ஆகும். நம்ம நார்மலாக கோதுமை மாவில் செய்வோம் இல்லையா, ஸோ அந்த அளவு தண்ணி இல்லாமல் எக்ஸ்ட்ராவே ரெண்டு கிளாஸ் எக்ஸ்ட்ரா தான் ஆகும். ஏன்னா அந்த சத்து மாவு பக்குவம் அப்படி. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். கட்டுகள் எல்லாம் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிடலாம். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நிதானமாக நம்ம வந்து Pancake செய்வோம் இல்லையா, ஸோ அதை காட்டி கொஞ்சம் திக்காக இருந்தாலே போதும். ஸோ இந்த பதத்துக்கு நம்ம கரைச்சி வந்து எடுத்துக்கிடலாம். ஸோ இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் ஹீட் ஆனாலும் கொஞ்சமாக நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எண்ணெயை காட்டியும் நெய் யூஸ் பண்ணால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாக கூட சூப்பராக இருக்கும். நெய் லைட்டாக காஞ்சதுமே ஒரு கரண்டி அளவு நம்ம வந்து அந்த மாவை ஊற்றி லைட்டாக அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப பெருசாக ஊற்றாதீங்க, வேகாது. ஏன்னா நார்மல் கோதுமை மாவு மாதிரி இது கிடையாது. ஸோ அதனால் ஒரு கரண்டி அளவு மாவை ஊற்றிட்டு கொஞ்சம் லைட்டாக ரெண்டு நிமிஷம் கழித்து நெய் விட்டுட்டு இப்போது இன்னொரு சைடு வந்து நம்ம பரட்டி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் கழித்து நம்ம அங்கிட்டும் இங்கிட்டும் நல்லா பரட்டி வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது, கரிஞ்சால் வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரியே எல்லா மாவையும் நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம ஹெல்த்தியான Pancake வந்து ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நம்ம நார்மலாக கோதுமை மாவில் செய்யறதை விட இந்த சத்து மாவில் செஞ்சு பாருங்க, ரொம்ப ஹெல்தி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்னும் டேஸ்ட் அதிகரிக்க கொஞ்சமாக மேலே வந்து ஹனியை வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கிட்ஸ்க்கெலாம் கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியே சத்து மாவை இனிமேல் வேஸ்ட் பண்ணாமல் நார்மலாக எப்போதுமே கொலக்கட்டை செய்யாமல் இந்த மாதிரி Pancake செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.